இந்த ஃபோட்டோக்கான ப்ரொமோ ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வீக்கான ப்ரொமோ நம்ம பார்க்குறோம். ஏன்னா அபிக்கும் வந்து அவங்க அக்காவுக்கு வந்து தாலி பிரித்து கோர்க்குறாங்க. அப்போ கோர்த்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க அக்காவுக்கு கோர்க்கும்போது வந்து கணேஷ் எதுவுமே செய்யலை. திடீர்னு அந்த முரளிங்கிறவர் வந்து அபிக்கு மட்டும் தாலி கட்டு போகையில் ராகவ் கட்ட போகையில் வலி போடுற மாதிரி நடிக்கிறாரு. பயங்கரமாக ராகவுக்கு டென்ஷன் ஆகுது. தாலியை கட்ட விடாமல் இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு நடிக்கிற மாதிரி எல்லாரும் அவங்க அக்கா அஞ்சலியெல்லாம் பதறிக்கிட்டு அவங்களுக்கு போய் வலிப்பு வருதுன்ட்டு ரொம்ப பதறாங்க. ஆனால் ராகவ் வந்து ஒரு பெரிய கடப்பாறையாக தூக்கிட்டு வந்து குத்த வர்ற மாதிரி காமிக்கிறாரு. அப்போ வந்து வேகமாக முரளி வந்து இவன் ஓங்கி நம்மளை ஒரு குத்து குத்திடுவானோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஓங்கி சைடில் கை கொடுக்குற மாதிரி கொடுத்து கோவத்தை வெளிப்படுத்துவார் ராகவ். இப்படி தாங்க நெக்ஸ்ட் வீக் ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் இப்போ பார்க்குற ஃபோட்டோ ஷூட்டுக்கான ப்ரொமோ வந்து நம்ம உள்ள எபிசோடு வச்சுருக்குறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் நம்மளுடைய ஐடியில் உள்ளே போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலங்க, செல்லில் வந்து ப்ராப்ளம். அதனால தான் இந்த ஃபோட்டோவை வச்சு நான் ப்ரொமோ.